இப்போ நம்ம Paruppu Urundai Kuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து நேற்று வாழைப்பூ வடை செஞ்சுருந்தோங்க. அதிலேருந்தே வந்துட்டு இந்த உருண்டையை ரெடி பண்ணியாச்சு. கடலப்பருப்பை வந்துட்டு ஒரு 40 நிமிஷம் இல்லத்துலேருந்து முக்கால் மணி நேரம் ஊற வச்சாலே போதும். அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் ஊற வச்சாலே போதும். ஊற வச்சுட்டு ஊற வச்ச பருப்பை வந்துட்டு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அந்த கடலப்பருப்பு கூடயே கொஞ்சம் பச்சை மிளகா இல்லைன்னா வர மிளகா கூட போட்டுக்கலாம். பச்சை மிளகா, ஜீரகம், பூண்டு, இஞ்சி சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும், தண்ணி விடாமல் அரைக்கணும். அதில் இருக்க ஈரமே போதும் நல்லா அரைப்படுறதுக்கு. நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சிட்டு வாழைப்பூவை வந்து அதோடு சேர்த்துட்டு கூட வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு வடை தட்டியிருந்தோம். அந்த மாவுலேயே வந்துட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அடுத்தது Paruppu Urundai Kuzhambu செஞ்சிட்டோம். இந்த உருண்டையை வந்துட்டு இட்லி கொப்பரையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். வெந்ததுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, ஜீரகம், சோம்பு போட்டு நல்லா பொரிய விடணும். கடுகு, ஜீரகம், சோம்புலாம் பொரிஞ்ச பிறகு வெங்காயம், இப்போ நாங்கள் வந்துட்டு 6 பேருக்கு செய்கிறதுக்கு 4 பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் தான் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் ஒரு 20-25 பல் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து தக்காளி வந்து 4 தக்காளியை வந்துட்டு கட் பண்ணி எடுத்து போட்டுட்டேன். கூட வந்துட்டு பூண்டு தனியாக சேர்க்கணுன்றவங்க சேர்த்துக்கலாம். மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துடலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, மல்லித்தூள் எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். அந்த தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு கிரேவி பதத்துக்கு வரும். அப்புறமா புளி வந்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்துட்டு உங்களுக்கு புளிப்புக்கு தேவையான அளவு கரைச்சி வச்சுட்டு அதையும் கலந்துக்கணும். கலந்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. புளி தண்ணி நல்லா கொதித்த பிறகு அந்த பச்சை வாசனைலாம் போன பிறகு தேங்காய் வந்துட்டு ஒரு அரை மூடி தேங்காய் வந்துட்டு தேங்காய், ஜீரகம், சோம்பு சேர்த்து அரைச்சிட்டு கலந்து விட்டுட்டோம். தேங்காய் ரொம்ப அதிகமாக நான் சேர்க்கல, ஏன்னா வந்துட்டு குழம்போட டேஸ்ட் அந்த புளிப்பு டேஸ்ட்டு குறைஞ்சிருன்றனால. நல்லா கொதித்த பிறகு தேங்காய் ஊற்றி கொதித்த பிறகு உருண்டையை சேர்த்துட்டு கொதிக்க விட்டால் அவ்வளோதான், குழம்பு ரெடி.
இதோ ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான உருண்டை குழம்பு.